வணக்கம். ஆன்ம அறிவு விசேஷம் விளங்கக்கூடிய மனித தேகம் பெற்றுக்கொண்ட ஆன்மாக்கள் காலத்தை உலகியல் போகத்தின் கண் வீணாக்காமல் விசாரத்தால் கடவுள் தரத்தை ஊன்றி நினைத்தல் வேண்டும். ஆன்ம அறிவு விசேஷம் விளங்கக்கூடிய மனித தேகம், அதாவது கடவுளால் படைக்கப்பட்ட எண்பது லட்சம் யோனி பேதங்களில் மனித தேகம் மட்டும் ரொம்ப ரொம்ப அறிவு வந்து அதிகமாக விளங்கக்கூடிய அந்த தேகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அவ்வளோ தத்துவங்களால் உண்டு பண்ணப்பட்டது. ஒரு ஆன்மாவினுடைய அறிவு, ஆன்மாவுக்கு அறிவு இருக்குது, ஓகேங்களா? அப்போ அறிவுள்ள ஆன்மா, அந்த அந்த ஆன்மா வெளிப்படுறதுக்கு, அந்த அறிவு வெளிப்படுறதுக்கு முதல்ல நமக்கு அதுக்குரிய தேகம் இருந்தால் தான் அந்த அறிவு வந்து வெளிப்படும். இப்போ ஒரு ஆன்மா வந்து ஒரு மற்ற தேகங்களுக்குள்ளே வந்து புகுந்து வாழும்போது என்னன்னா, அதால் வந்து தன்னுடைய அறிவு வந்து அதிகமாக வெளிப்படக்கூடிய இது வந்து இருக்காது ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த தேகத்தினுடைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதனுடைய வந்து அவ்வளோ தடைகள் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் கட்டமைப்பு, அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே உங்களால் ஃபர்தராக எதுவும் ப்ராசஸ் பண்ண முடியாது. உங்களால் உங்களுக்கு என்ன தான் அறிவு இருந்தாலும் அந்த தேகத்தினுடைய நெருக்கடியின் காரணம் காரணமாக, தத்துவங்களின் நெருக்கடியின் காரணமாக, வேறு என்ன சொல்கிறது, மனம் முதலான கரணங்களின் என்ன சொல்கிறது, விசாலமாக இருக்காது. அது மனசு, அது அதனுடைய இதெல்லாம் வந்து கரணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், செயல்பாடுகள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு மேலே உங்களால் அதில் எதுவுமே போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது உங்களால். ஸோ அது மாதிரி மனித தேகம், அதில் ஆன்ம அறிவு விசேஷம் அந்த மாதிரி வந்து மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மாக்களாகிய நம்மெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலத்தை, இந்த காலம் எப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட் டைம் தான் இது. நம்ம பிறந்தோம், பிறந்ததுலேருந்து அப்படியே கொஞ்சம் பாலதேகம் பத்து வயசு அப்படியே போகுது, எல்லாம் போகுது. அடுத்தது இளமை காலம் நமக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம், அதுக்கப்புறம் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் அதிகபட்சம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கான ஏஜிங் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ இது ரொம்ப ஷார்ட் டைம், ஒரு செவன்ட்டி டு ஹண்ட்ரடு இல்லை சிக்ஸ்டி டு ஹண்ட்ரடு இல்லை சிக்ஸ்டி டு ஒன் டென், இது மேக்ஸிமம் நான் சொல்கிறது, இது அவங்கவுங்களோட இது. ஸோ இந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பர்பஸை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம இந்த உலகத்துக்கு நம்ம வந்ததுக்கான பர்பஸ் என்ன? ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்தோமோ சாப்பிட்டோமோ ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட்டோடு அப்படியே ஜஸ்ட்டு ஜாலியாக சுற்றிட்டு அப்படியே சாகிறதுக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து மனுஷ தேகம் வந்து அவசியமே கிடையாது. அதுக்கு வேறு விதமான தேகங்கள்லாம் இருக்குது, அதில் போய் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். மனுஷ தேகம்ன்றது அது வந்து கோடியில் ஒரு வாய்ப்புன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அந்த மனுஷ தேகத்தை வந்து ஒருத்தர் எடுக்கிறதுக்கு. அப்படியாப்பட்ட இது நம்ம எடுத்து வந்திருக்கோம்னா அவ்வளோ பல தடைகளெல்லாம் தாண்டி நம்ம மனுஷ தேகத்தை எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த மாயா இயக்கத்தில் இருக்கக்கூடிய போகத்தின் கண் நம்ம வந்து வீண் செய்யக்கூடாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமாக நம்மளை வந்து பிடிச்சி நம்மளுடைய புலன்களை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். அது மேக்னெட் எப்படி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாயா இயக்கத்தில் வந்து நம்ம முழுசாக நம்மளை வந்து பறி கொடுக்காத, விழுந்துடாத, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய தரம் என்னன்றதை உணரணும், நம்மளுடைய நிலை என்ன, தன்னுடைய நிலை என்ன அப்படின்றத உணரணும், தான் ஏன் இந்த உலகத்துக்கு வந்து பிறப்பெடுத்து வந்தோன்றதை உணரணும். நிறைய இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதாவது மனித வாழ்க்கைன்றது பிறந்து வளர்ந்து எண்பது நூறு வயசுக்குள்ளே இறந்து போகணும், அதுதான் விதி அப்படின்ற ஒரு விதியை வந்து இவங்க வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அதுக்கான சான்றுகள் வந்து நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. அப்படின்னா என்னென்னா மரணத்துக்கு மரணத்தை வந்து வெல்லக்கூடிய வந்து நிலைகள் வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா முழுசான்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு சமாதி ஸ்டேஜ்ன்றது ஃபஸ்ட்டு. அது வந்து சில காலகட்டங்கள் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களோட நீட்டிக்கலாம். அது வந்து சமாதி ஸ்டேஜில் வந்து போகிறதுக்கான இது இருக்குது. இன்னும் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் அடைஞ்சக்கூடிய அந்த கற்ப தேகம், அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கற்ப காலத்துக்கு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒளி தேகம், சுத்த தேகம் படுறது, அதுக்கப்புறமா ஞான தேகம், பிரணவ பிர பிரணவ தேகம், அதுக்கு அடுத்தது ஞான தேகம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா மரணத்தை வந்து வெல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அடைஞ்சவங்க இருக்காங்க. அதனால் இதை நோக்கி பயணிக்கணுன்றது தான் வந்து மனிதர்களுக்கு, முக்கியமாக மனிதர்களுக்கு வந்து கடவுளால் விதிக்கப்பட்ட விதி. இல்லை நான் இதுதான் எனக்கு இந்த லைஃபே போதும், இந்த போகம் தான், இதை தான் நான் வாழ போகிறேன், மற்றபடி எனக்கு எந்த முயற்சியும் வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுடைய அறிவு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் விளக்கம் படுறதுக்கான காலம் தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஏன்னா அது மேலே அவங்களுக்கு பெருசாக வந்து ஈடுபாடு எதுவும் போகல. தன்னை அறியறதுலையோ இல்லை கடவுள் நிலையை உணர்றதுலையோ வந்து அவங்களுக்கு ஈடுபாடு வந்து இன்னும் போகலை சுத்தமாக. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலங்களுடைய பார்த்திங்கன்னா ஆளுமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மும்மலங்களுடைய ஆளுமை அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து அதிகமாக ஆளுமை பண்ணுது அந்த ஆன்மாவை. மறைப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அவங்களால வந்து அந்த மறைப்பை, அதாவது அஞ்ஞானத்துலேருந்து ஞான நிலைக்கு போகக்கூடிய பக்குவம் வந்து இன்னும் வரலை அவங்களுக்கெல்லாம். ஸோ இதுதான் மேபி அவங்க எதிர் எதிர்வரும் பிறவிகள் அந்த ஒரு மேல்மேல் நிலையை நோக்கி போவாங்க, அவ்வளோதான். மற்றபடி மற்றவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா விசாரம், நல்ல விசாரணம் செய்யணும். என்ன இது கடவுள்னா என்ன, அதனுடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்குது, இந்த இயக்கம்லாம் ஏன் நடக்குது, இதை பற்றின விசாரங்கள் செஞ்சு தியானம், யோகம் முதலான விஷயங்களை வந்து நம்மளை வந்து ஈடுபடுத்திக்கணும். முக்கியமாக பிற உயிர்கள் மீது இரக்கம், கடவுள் மீது மாறாத அன்பு, பரோபகாரம், அதான் சொல்லுவாங்க ஜீவகாருண்யம், பரோபகாரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம முயற்சி பண்ணணும். நன்றி.